ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 656. ஓம் பக்தாவன துரந்தராய நமக. பக்தர்களை காக்க உறுதி பூண்டவருக்கு நமஸ்காரம். பாபா தம் பக்தர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களுக்கு தீங்கு நேர விடாமல் பல கரங்களை நீட்டி காப்பதாக சாச்சனம் செய்துள்ளார். பல பக்தர்களை அபாயங்களிலிருந்து சரியான நேரத்தில் காப்பாற்றி அவர்களுக்கு தீங்கு எதுவும் நேர விடாமல் பாதுகாத்து வந்தார். பலருக்கும் அபாயங்கள் முன்னறிவிப்புடன் வருவதில்லை. சற்றும் எதிர்பாராத விதமாக அபாயம் வரலாம். அக்கணத்தில் அபாயத்தில் இருப்பவருக்கு பாபாவை நினைக்க கூட தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் எங்கே எப்போது என்ன நிகழ்ந்தாலும் சீரடி மசூதியில் அமர்ந்தவாறு பக்தர்கள் சிலருடன் அளவலாவிக் கொண்டிருக்கும் சமயத்திலும் சர்வவியாபியான பாபா பக்தர் ஒருவருக்கு அபாயம் நேரவிருப்பதை அறிந்து ஏதோ ஒரு உருவில் ஏதோ ஒரு வகையில் அபயக்கரம் நீட்டி பக்தனுக்கு பாதிப்பு ஏற்படாமல் காப்பாற்றுகிறார். இது தம் பக்தர்களை காக்க வேண்டும் என்ற பாபா உறுதி பூண்டிருப்பதை காட்டியிருக்கிறது. இது பாபாவின் தனி பெரும் கருணை. ஸ்லோகம் 657. ஓம் பக்த பாவ பராதீனாய நமக. பக்தர்களின் ஆழ்ந்த பக்தியால் கட்டுண்டவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதத்தின் சாரமே இதுதான். பகவான் பக்தியை மிகவும் உகக்கிறார். தவத்தினாலும் யோகத்தாலும் யாகங்களாலும் முனிவர்களும் யோகிகளும் சுலபமாக அடைய முடியாத பகவான் பக்தர்களுக்கு சுலபமாக வசப்பட்டு விடுகிறார். யாராலும் எக்காலத்திலும் அணுக இயலாத பரமன் யசோதையின் தாயன்பு என்ற பக்திக்கு வசப்பட்டு அவள் அவனை உடலில் சிறு தாம்பு கயிற்றால் கட்டி போட இசைந்தான். பாண்டவர்கள் மிகவும் இளையவனான சகாதேவன் தன் திட பக்தியால் கிருஷ்ணனை அசைய விடாமல் கட்டி போட்டதாக வரலாறு. பகவான் எவ்வளவு எளிதாக விதுரன், திரௌபதி, குசேலர் போன்றவர்களுடைய பக்திக்கு மட்டுமல்லாமல் ஒரு யானையின் பக்திக்கும் கட்டுண்டு அருள்வாளித்தான். ஸ்ரீ சாயி கிருஷ்ணனும் தம்மிடம் ஆழ்ந்த திடமான பக்தி கொண்டவர்களின் பிரேமைக்கு கட்டுண்டு அருள்பாலிக்கிறார். ஆகவே ஸ்ரீ கிருஷ்ணனை போல பாபாவும் பக்த பராதீனன் ஆகிறார். ஸ்லோகம் 658. ஓம் பக்தாத்யந்த கிதௌஷதாய நமக.
பக்தர்களுடைய துயர் தீர்க்கும் சிறந்த மருந்தானவருக்கு நமஸ்காரம். உடலில் வியாதி வந்தால் மருத்துவர்களை நாடி சென்று மருந்துகளை பெறுகிறோம். ஆனால் துயரம் என்பது உடல் ரீதியான ஒரு நோய் அல்ல, ஒரு மனநோய். மனதில் பாரமாக இருந்து வாட்டக்கூடியது. மனநோய்க்கு மருந்து எது? நோயை மறந்து தூங்குவதற்காக ஏதாவது தூக்க மாத்திரைகளை கொடுப்பார்கள். நோயை தற்காலிகமாக மறக்கலாம், ஆனால் அதிலிருந்து விடுதலை கிடையாது. குலசேகர ஆழ்வார் முகுந்தமாலா என்ற ஒரு உணர்ச்சி பொங்க வைக்கும் துதியை இயற்றியுள்ளார். அதில் ஒரு ஸ்லோகம் மனநோய் உட்பட எந்தவித நோயையும் தீர்த்துவிடக்கூடிய திவ்ய ஔஷதமாக ஸ்ரீ கிருஷ்ணநாமாவை சிலாகித்துள்ளார். பாபாவும் தமது பக்தர்களின் உடல் வியாதிகள் மட்டுமல்லாது அவர்களின் மன சஞ்சலங்களையும் போக்கியருளும் சிறந்த மருந்தாக போற்றப்படுகிறார். ஸ்லோகம் 659. ஓம் பக்தாவன பிரதிஞாய நமக. பக்தர்களை காப்பதையே விரதமாக கொண்டவருக்கு நமஸ்காரம். சாதுக்களை, அதாவது பக்தர்களை காப்பதற்காகவும் தீய செயல்கள் புரிவோரை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டவும் அவ்வப்போது உலகில் தோன்றுகிறேன் என ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா கீதையில் கூறியுள்ளார். பகவான் கலியுகத்தில் அவ்வப்போது மகான்களாகவும் யோகிகளாகவும் சித்தர்களாகவும் தோன்றி மக்களை காக்கிறார்கள். சம்சாரத்தில் ஏற்படும் கஷ்டங்களிலிருந்து காப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் மக்கள் தீய வழியில் சென்று விடாமல் தடுத்து காப்பாற்றுகிறார்கள். பாபா தம்மை அண்டி வந்த பக்தர்கள் யாவரையும் காப்பதிலேயே உறுதி பூண்டவராக இருந்தார். நான் அல்லும் பகலும் என் பக்தர்கள் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என ஒரு சமயம் பாபா கூறியுள்ளார். பரித்ராணாய சாதூனாம், அதாவது பக்தர்களை காப்பதற்கு என ஸ்ரீ கிருஷ்ணன் கூறியது ஸ்ரீ சாயி கிருஷ்ணனுக்கும் பொருந்தும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.